வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: அமெரிக்காவை ஆட்டுவிக்கும் டிக்டாக். தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மனித வாழ்க்கையை பல்வேறு நிலைகளில் மிகவும் இலகுவாக்கியுள்ளது. அதே நேரத்தில் இத்தொழில்நுட்பம் தவறாக பயன்படுத்தும் போது பெரும் சிக்கல்களும் ஏற்படுகின்றன என்பதை மறுப்பதில்லை. அந்த வகையில் இன்று நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நவீன தொழில்நுட்பத்தை தலைப்பிள்ளையான சமூக ஊடகங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தகவல்கள், புகைப்படங்களை பரிமாறிக்கொள்வதில் தொடங்கி பல்வேறு தரப்பினரும் பணம் ஈட்டும் இடமாகவும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் திகழ்கின்றன. அதே நேரத்தில் இதுபோன்ற செயலிகள் தேசிய அளவில் பிரச்னைகளை உருவாக்கும் இடமாகவும் திகழ்கின்றன. அந்த வரிசையில் சீனாவில் டிக்டாக் செயலி அமெரிக்காவுக்கு பெரும் தலைவலியாக இப்போது உருவெடுத்துள்ளது. டிக்டாக் செயலி அதனை பயன்படுத்தும் அமெரிக்கர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுகின்றன. மேலும் சீனா அரசுக்கு எதிரான தகவல்களை தங்கள் செயலியில் பரவவிடாமல் முடக்குகிறது. இவை எல்லை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற இருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் சீனா தலையிட இச்செயலியை பயன்படுத்த வாய்ப்புள்ளது என்றும் அமெரிக்க தேசிய புலனாய்வு அமைப்பு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாகவே அமெரிக்கா நிறுவனத்திடம் டிக்டாக் செயலியை அதன் சீன உரிமையாளரான பைட்டான்ஸ் நிறுவனம் விற்றுவிட வேண்டும் அல்லது டிக்டாக் தடை செய்யப்பட வேண்டும் என்று அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு அதிபர் ஜோ பைடன் உடனடியாக கையொப்பமிட ஒப்புதல் வழங்கியுள்ளார். இந்த விஷயத்தில் அமெரிக்காவை விட இந்தியா முன்னெச்சரிக்கையாக நடந்து கொண்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே இந்தியாவில் டிக்டாக் உள்பட பல சீன செயலிகள் ஒரே நேரத்தில் தடை செய்யப்பட்டன. அப்போது இந்தியாவின் சுமார் இருபது கோடி பேர் டிக்டாக் பயன்படுத்தி வந்தனர். இந்திய சீனா வீரர்களை இடையே எல்லை மோதல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்த நேரத்தில் டிக்டாக் தடை செய்யப்பட்டதால் இந்தியாவின் சிறப்பான பதிலடி நடவடிக்கையாகவும் அது கருதப்பட்டது. சீன செயலிகளை தடை செய்யும் அரசின் முடிவுக்கு மக்களின் ஆதரவும் இருந்தது. அப்போது இந்தியாவின் நடவடிக்கையை முதல் ஆளாக வரவேற்ற அமெரிக்கா இப்போது தங்கள் நாட்டில் அதனை தடை செய்ய தயாராகி வருகிறது. இந் Indonesia, Pakistan, Afghanistan, France, Denmark, Canada, Belgium உள்ளிட்ட பல நாடுகளுக்கு டிக்டாக் செயலிகள் தடை கட்டுப்பாடுகளை ஏற்கனவே விதித்துள்ளது. மறுபுறம் அமெரிக்காவும் டிக்டாக் பயனாளர்களை தடை செய்யப்படக்கூடாது என்ற சமூக வலைதளங்களின் பிரசார இயக்கத்தையும் நடத்தி வருகின்றன. அமெரிக்க நிறுவனத்தின் டிக்டாக் செயலியை விற்பது என்பது சாத்தியமானதாகவே உள்ளது. ஏனெனில் டிக்டாக் செயலியின் வெற்றிக்கு முக்கியமான காரணம் உள்ள அதன் எலக்ட்ரானிக் தரவு பகுப்பாய்வு, சிந்தனை உள்ளிட்டவற்றை தொகுப்பு தொழில்நுட்பத்தையும் அமெரிக்கா நிறுவனத்திற்கு விற்றதாக வேண்டும். ஆனால் இந்த விற்பனைக்கு சீன அரசின் ஒப்புதலை பெறுவது கட்டாயமாகும். சீன அரசு இந்த ஒப்புதலை அளிக்கும் என்பதை எதிர்பார்க்கவே முடியாது. ஏனெனில் அது அமெரிக்காவின் சரணடைவதற்கு ஒப்பான ஒன்றே சீன அரசு கருதும்.
இது போன்ற அரசியல் தொழில்நுட்பம் சார்ந்த சிக்கல் ஒருபுறம் என்றால், மறுபுறம் டிக்டாக் தடை செய்வது அமெரிக்காவில் பொருளாதார ரீதியாக பலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனினும் கைபேசி செயலியை நம்பி கடைவிரித்துள்ள பல அமெரிக்க சிறு தொழில் நிறுவனங்கள் டிக்டாக் செயலி மூலம் தான் பல நூறு கோடி வருவாய் ஈட்டி வருகின்றன. சுமார் முப்பத்து நாலு கோடி மக்கள் தொகையை கொண்ட அமெரிக்காவில் பதினேழு கோடி பேர் வரை டிக்டாக் பயன்படுத்துகிறார்கள். இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் இருபத்தி நாலு வயதிற்கும், எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் நாற்பத்தி ஐந்து வயதிற்கும் உட்பட்டவர்கள் ஆவர். அமெரிக்காவின் பல்வேறு பொருள்களை விளம்பரப்படுத்துவதும், வாங்குவதும், பயன்படுத்திவிட்டு கருத்து தெரிவிப்பதும் என பல்வேறு பொருளாதார செயல்பாடுகளில் டிக்டாக் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. டிக்டாக்கின் மற்றொரு வடிவமான லெமனேட் செயலியும் அமெரிக்க சமூக வலைதள பயனாளிகள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அந்நாட்டின் தங்கும் விடுதிகள், உணவு, பேஷன் பொருள்கள், நவீன ஆடைகள் விற்பனை, சுற்றுலா என பல்வேறு துறைகளில் லெமனேட் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. டிக்டாக் தடை செய்யப்படும் போது அந்த செயலியும் வெளியிடப்பட வேண்டும் கட்டாயம் ஏற்படும். அமெரிக்க நிறுவனங்கள் யூடியூப் சார்பில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஆகியவற்றை விட டிக்டாக் அமெரிக்காவில் மக்களை வெகுவாக கவர்ந்து அதிகம் பயன்படுத்தப்படும் செயலியாக உள்ளது. எனவே டிக்டாக் செயலியின் தடை அமெரிக்காவில் குறிப்பிடத்தக்க மக்களின் பொருளாதாரத்தை பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்பதை மறுப்பதற்கில்லை. இது இளைஞர்கள் மத்தியில் அரசு குறித்த அதிருப்தியையும் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க அரசின் முடிவை எதிர்த்து சட்ட போராட்டத்திற்கு டிக்டாக் தயாராகி வருகின்றன. தங்களை தவிர மற்ற யாரிடமும் சிறந்த தொழில்நுட்பம் இருக்கக்கூடாது என்ற அமெரிக்காவின் எண்ணத்தின் காரணமாகவே டிக்டாக் அபகரிக்க முயற்சிப்பதாக அந்நிறுவனம் குற்றஞ்சாட்டியுள்ளது. அந்த விவகாரம் அமெரிக்கா சீனா இடையிலான மற்றொரு பனிப்போருக்கு உருவாகப்பட்டுள்ளது. நன்றி.